தாயை யார் பழித்தாலும் அவனை விடாதே, தமிழை தாயே பழித்தாலும் அவனை வந்து விடாதேன்னு பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார் என்கிற அந்த கருத்து முன்னே போட்டிருந்தது. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா தமிழை காட்டுமிராண்டி மொழி என்றார் பெரியார்னு போட்டிருந்தது. ஆக பாரதிதாசனுடைய இந்த வரியையும் தந்தை பெரியாரை நேர் எதிராக நிறுத்துவதற்கு ஒரு பிரச்சாரத்தை வழக்கம் போல சில வகையான சங்கிகள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் தாயை பழித்தவன் யார்? எங்களுடைய தாய்மார்களை வேசி என்று பழித்தவன் யார்? என்னுடைய தமிழை நீசபாஷை என்று பழித்தவன் யார்? அவனை பாரதிதாசன் என்ன சொன்னான் தெரியுமா? எது தமிழர் கடன்? தமிழர் கடன் என்பது பார்ப்பனரை தடம் தெரியாமல் ஆக்குவது. இதை வேறு யாராவது சொல்ல முடியுமா? அல்லது இதைத்தான் பாரதிதாசன் சொன்னான் என்று தமிழ் தேசியம் பேசுகிற யாராவது சொல்ல முடியுமா? பார்ப்பனரை எதிர்க்கின்ற கவிஞனாக இருப்பது என்பது திராவிட இன உணர்வின் நீட்சியால் வருவது. வெறும் தமிழ் இன உணர்வை தமிழர் என்ற வகைப்பாட்டிற்குள் நின்று கொண்டு பேசினால் பார்ப்பனரை எதிர்க்க முடியாது. அங்குதான் தந்தை பெரியாரும் புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் தனித்த அடையாளங்களாக இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அதை